இப்ப நம்ம போர்டுல நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா படித்தல் பலகை எழுதி போட்டிருக்கேன். என்ன எழுதி போட்டிருக்கேன்? ஓகே. இப்போ இது சம்பந்தமான ஒரு சில கேள்விகள் கேட்பேன். அதற்கான விடை அந்த படித்தல் பலகையில இருக்கு. அதை நீங்க என்ன பண்ணணும்? விடைய கண்டுபிடிச்சு சொல்லணும். நீர் நிறைந்த இடத்தை குறிக்கும் சொல் எது? அது ஃபுல்லா தண்ணியா இருக்கும். அங்க கொடுத்திருக்கிறதுல பாரு, போர்ட பாருமா, கரும்பலகைய பாரு, அங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாரு. அதுலதான் இதோட ஆன்சர் இருக்கு, விடை இருக்கு. நீர் நிறைந்த இடம் எது? ஆழமா? நீர் நிறைந்த இடம் எது? அங்க என்ன கொடுத்திருக்காங்க? பறவை, கடல், மீன்கள், வானம், காடு. பறவையா? கடல். ஓகே. நீரில் வாழ்பவற்றை குறிக்கும் சொல் எது? தண்ணிக்குள்ள என்ன வாழும்? மீன்கள். ஓகே. வானில் பறப்பதை குறிக்கும் சொல் எது? இம் அப்படிங்கிற எழுத்துல முடியிற சொல் என்ன இருக்காங்க? இம்ங்கிற எழுத்துல முடியிற சொல்லு. இம் அப்படிங்கிற எழுத்துல முடியிற சொல், கடைசி சொல் எழுத்து வந்து இம்முன்னு இருக்கும். ஆழம். Very good. அடுத்தது கா டி நா இம், கடினம். வானம், கடினம், ஆழம். இப்ப மூணு சொற்கள் கண்டுபிடிச்சாச்சு. வானம், கடினம், ஆழம். இது மூணு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? கண்டுபிடிச்சிட்டீங்க. ஓகேவா? ஆனா நீங்க என்ன பண்ணணும்? தினமும் எழுத்துக்கள், தினமும் என்ன செய்யணும்? எழுத்துக்களை இங்க வந்து டெய்லி மத்தியானமும் சரி காலையில வந்தோடனே இங்க என்ன செஞ்சுக்கணும்? கிளாஸ்ல உட்காந்துட்டு சொல்லணும். டெய்லி அந்த எழுத்துக்களை டெய்லி படிங்க. புரியுதா?